புரட்சித் தலைவர் எம்ஜிஆரை அனைவரும் பொன்மனச் செம்மல் என அழைக்க காரணம் பல இருக்கிறது. அவற்றில் சில, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு ஒளிவிளக்கு என்ற திரைப்படத்தில் ஊசிமணி பாசி விற்பவர் போல் வேடமிட்டு ஒரு பாடலும் பாடியிருப்பார். நாங்கள் புதுசாக கட்டிக்கொண்ட ஜோடி தானுங்க என்ற பாடல் பாடி நான் நாடனம் நடனம் ஆடி வந்தார். அந்த பாடல் மிகவும் பிரபலமாகி வந்தது. உடனே ஊசிமணி பாசி விற்பவர்கள் அனைவரும் நம்மளைப் போல் வேடமிட்டிருக்கிறார் என்று நமது புரட்சித் தலைவர் என்று அவர் வீட்டு முன்னாடி வந்து காத்திருந்தார் சுமார் இரநூறு பேர். எம்ஜிஆர் அவர்களை கண்டு மனமகிழ்ச்சி அடைந்து அவர்களிடம் வரவேற்று உற்சாகத்துடன் பேசினார். அவர்கள் கை குழந்தையை வாங்கி முத்தமிட்டு மகிழ்ந்தார். உடனே ஒரு பணக்கட்டையை எடுத்து அவர்களிடம் கொடுத்து, இதை அனைவரும் பிரித்து கொள்ளுங்கள் என கொடுத்தார். எம்ஜிஆர் சென்று பிரித்து கொள்ளுங்கள் என்று சென்று கொடுத்து விட்டு சென்று விட்டார். சென்ற பிறகு அவர்களை பார்த்ததில் அதில் பத்தாயிரம் ரூபாய் பணம் இருந்தது. மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார்கள். இதன் காரணமாகவே அவரை பொன்மனச் செம்மல் என்று அனைவரும் அழைக்க காரணம் ஆகிவிட்டது.